சென்ட் பீட்டர்ஸ் ஸ்கூல்ல ஃபைனல் இயர் படிச்சிட்டு இருந்தாரு. இப்ப வீட்டுக்கு ஒரு ஜோதிடர் வந்தார், சொந்தக்காரர் தான் ஜோதிடர் வந்தாரு. ரெண்டு பசங்க ஜாதகத்தை கொடுங்க அப்படின்னாங்க. சூர்யா கார்த்தி ஜாதகத்தை கொடுத்தாங்க. பார்த்தாரு. பார்த்துட்டு இந்த பையன் கலைத்துறையில பெரிய ஆளா வருவான் அப்படின்னாரு. ஒரு நாள் டைரக்டரா வருவானோ கார்த்தி சுப்புராஜ் மாதிரி, இல்ல கேமராமேன் வருவான், முகத்தை வச்சு பண்ற தொழில் அப்படின்னா போறானா? ஆமா சார். யோ நீ லூஸ் ஆயா அப்படின்னா. அது மட்டும் இல்ல சார், உங்களை விட நல்ல ஆக்டர்னு பேர் வாங்குவாரு, உங்களை விட நிறைய அவார்டெல்லாம் வாங்குவாரு, உங்களை விட நிறைய சம்பாதிப்பான்னு சொன்னான். இந்த ஆள் ஏதோ மரம் கண்டு போச்சு போறதுக்கு நீ போங்க சார்ன்ட்டேன். சூர்யா அதை பார்த்துட்டு இருந்துட்டு நான் நடிகனாக போறேன்னா ஐயோ ஐயோ. பிஎன்டின்னு ஒரு கம்பெனியில போய், பிஎன்டி கம்பெனியில போய் எக்ஸ்போர்ட் கம்பெனியில வந்து வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க. வேலை பார்த்துட்டு இருக்கும்போது நாங்க வந்து மலேசியாவோட ஒரு கலை நிகழ்ச்சிக்கு போயிருந்தோம். தமிழ்நாட்டுக்கு எல்லா ஹீரோ ஹீரோயினும் போயிருந்த டைரக்டர் வசந்தும் என் கூட வந்தார். நிகழ்ச்சி முடிஞ்சு வரும்போது, நிகழ்ச்சி ஒரு நாள் முன்னாடியே வசந்த் மெட்ராஸ் போகணும்னு ஆசைப்பட்டாரு. மெட்ராஸ் போகும்போது எங்க ஃபேமிலி டாக்டர் கூட வந்தவர், அவங்க அதே பிளைட்ல மெட்ராஸ் வர்றாங்க. சூர்யாவுக்கு ஃபோன் பண்ணி, நம்ம ஃபேமிலி டாக்டர் வராருப்பா, நீ ஏர்போர்ட் போய் ரிசீவ் பண்ணி வீட்டில் டிராப் பண்ண சொன்னேன். சூர்யா வந்து ஏர்போர்ட்டுக்கு போயிருக்காரு. டாக்டர் வசந்த் அதே சரின்னு போயிட்டாரு. 2 நாள் கழிச்சு எனக்கு ஃபோன் பண்ணாரு. சார் உங்க பையனுக்கு சினிமாவில் நடிக்க ஆசை இருக்கா சார் அப்படின்னாரு. சத்தியமா ஆசை கிடையாது, சுத்தமா ஆசை கிடையாது. அதனால ஒரு டெக்ஸ்டைல் கம்பெனியில வந்து வேலை பார்த்துட்டு இருக்காரு. நான் பேசி பார்க்கட்டுமா சார்னாரு. பேசி என்ன பிரயோஜனம், கண்டிப்பா நடிக்க மாட்டான் அப்படின்னு. இல்ல சார் நான் நேரில் பேசி பார்க்கணும். ஒரு நாள் காலையில் 7 மணிக்கு அவர் கம்பெனி கிளம்புக்கு முன்னாடி வந்தார். 2 பேர்த்த அறிமுகப்படுத்தி வச்சேன். தம்பி உனக்கு சினிமாவில் நடிக்கிறதுக்கு ஆசை இருக்கா? ஐயோ இல்லைங்க, எனக்கு சினிமா பத்தி ஒண்ணும் தெரியாது, எங்களுக்கு எதுவுமே தெரியாத பையன் தான் வேணும் அப்படின்னு. 3 நாள் யோசனை பண்ணாரு. ஒரு அட்டம் பண்ணி பார்ப்போம், ஒர்க் அவுட் ஆச்சுன்னா பார்ப்போம், இல்லைன்னா பழையபடி கம்பெனிக்கே வந்துடலாம்னு சொன்னாரு. மேக்கப் டெஸ்டுக்கு Mani Ratnam producer, Vasanth sir director, makeup டெஸ்டுக்கு கூட்டிட்டு போறாங்க பையன். நான் போன் பண்ணி மணிரத்னம் பேசுறேன். சார் சிவகுமார் பையன் எதையுமே பார்த்ததில்லை, நல்லா ஞாபகம் வச்சுங்க, மெட்ராஸ்ல என் ஷூட்டிங் சூர்யா பார்த்ததே கிடையாது. நீங்க மேக்கப் டெஸ்ட் பண்ணி பார்த்து ரொம்ப எதிர்பார்த்தேன் சார், உங்க பையன் ஏமாத்திட்டான் சாரி அப்படின்னு திருப்பி அனுப்பி ரிஜெக்ட் பண்ணீங்கன்னா அவன் லைஃப் வீணா போயிடும், இப்பவே அனுப்பிடுங்க. We have 200% confidence in him, we will take care of him அப்படின்னு சொல்லி டெஸ்ட் எடுத்து ஓகே பண்ணிட்டாங்க. நேருக்கு நேர் படம் ரிலீஸ் ஆச்சு. அந்த முதல்ல கேட்டீங்கல்ல, அவள் வருவாளா, பெண்கள் தூக்கத்தை துளைக்கக்கூடிய கண்கள். ஏய், இந்த கண்கள் தமிழ்நாட்டு பெண்கள் தூக்கத்தை கலைக்க போகுதுடான்னு சொன்னார். அப்படி சினிமாவையே கனவு கூட நினைக்காத இந்த பையனை ஒரு நடிகனாக்கிய டாக்டர் மணிரத்னம் அவர்களுக்கும் வசந்த் அவர்களுக்கும் பாதம் தொட்டு நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு 2 படம் சரியா போல, ஏன்னா அவருக்கு ஒண்ணு தெரியாது இல்ல. தமிழ்நாட்டில் மிகச்சிறந்த நடிகர் ஒருத்தர் வரவிடான்னு ப்ரூவ் பண்ணார். அந்த பாலாவுக்கு இப்போ நான் நன்றி தெரிவிக்கிறேன். ஒரு ஃபுல் ஃபிளெஜ் ஹீரோ ஆனுங்கிறதுக்காக ஒரு ஜீன்ஸ் பேண்ட் போட்டுட்டு 4 மணி நேரம் டான்ஸ் ஆடுவார் வீட்டுல. 4 மணி நேரம் நான் பார்த்திருக்கேன். வேற பாடி செட்டு ஒழுகிட்டே இருக்கும். 4 ஹவர்ஸ் நான் ஸ்டாப் டான்ஸ் ஆடுவார், டான்ஸ் கத்துக்கணுங்கிறதுக்காக. அதுக்கப்புறம் சங்கர் மாஸ்டர், பாண்டியன் மாஸ்டர் கூட்டு அதிகாலை 4 மணிக்கு பீச்சில் போய் குட்டிக்கரணம் போட்டு ஸ்டண்ட் எல்லாம் கத்துக்கிட்டாரு. என்னுடைய ஹம்பிளா சொல்றேன், சூர்யாவுக்கு முன்னாடி 6 பேக் பண்ணவங்க தமிழ்நாட்டுல எந்த நடிகர் இருக்கிறாங்க? இல்ல, அதுக்கு அப்புறம் யாரா பண்ணிருக்காங்களா? கார்த்தி பண்ணிருக்காரா?
சார், சிக்ஸ் பேக்னு ஒண்ணு இருக்குன்றதே எனக்கு அவரை பார்த்தா சார் தெரியும்.
பட் அந்த மாதிரி உடம்ப போட்டு வளர்த்தது தப்புன்னு அதுக்கப்புறம் எச்சரிக்கை பண்ணாரு. இந்த மாதிரி எல்லாம் பண்ணி இப்ப 28 வருஷம் ஆகுது. இவர் ஒரு மகத்தான் நடிகனா உருவாக்கி அத்தனை டைரக்டர்களுக்கும், கார்த்தி சுப்புராஜ் உட்பட அத்தனை தயாரிப்பாளர்களுக்கும் மனப்பூர்வமான நன்றி தெரிவிக்கிறேன்.